வணக்கம் நண்பர்களே, நமது தமிழ் பாட்காஸ்ட் TimeTrek காலச்சுவடுகள் அறிவியல் அதிசயங்களுக்கு வரவேற்கிறோம். நான் ஆர்யா. இன்று நாம் பேசப்போவது ஆப்பிரிக்க பிக்மிகளின் டிஎன்ஏ ஆராய்ச்சி பற்றி. இது மனித இனத்தின் பழங்கால ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் சஞ்சு. ஆப்பிரிக்க பிக்மிகள் யார்? அவர்களின் டிஎன்ஏ ஏன் சிறப்பானது? வாருங்கள், உரையாடலாம்.
பிக்மிகள் ஆப்பிரிக்காவின் காங்கோ பேசின் காடுகளில் வாழும் பழங்குடி மக்கள். அவர்கள் குறுகிய உயரம் கொண்டவர்கள், சராசரி நூற்றி ஐம்பது சென்டிமீட்டருக்கு கீழ். அவர்கள் வேட்டையாடி வாழ்பவர்கள், காட்டுடன் இணைந்து வாழ்கின்றனர்.
வாவ், சுவாரஸ்யம். அவர்களின் டிஎன்ஏ ஆராய்ச்சி என்ன சொல்கிறது?
டிஎன்ஏ ஆய்வுகள் சொல்வது, பிக்மிகள் மனித இனத்தின் மிக பழங்கால கிளைகளில் ஒன்று. அவர்களின் மூதாதையர்கள் மற்ற ஆப்பிரிக்க இனங்களிடமிருந்து ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரிந்தனர். கிழக்கு மற்றும் மேற்கு பிக்மிகள் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரிந்தனர்.
அப்படியா? அவர்கள் எப்படி தனித்தன்மை வாய்ந்தவர்கள்?
ஆம், அவர்களின் டிஎன்ஏயில் எல் ஒன் ஹாப்லோ குரூப் அதிகம் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆய்வுகள் சொல்வது, சென்ட்ரல் ஆப்பிரிக்க பிக்மிகள் ஆர்கேயிக் இன்ட்ரோகிரேஷன் உள்ளது. அதாவது ஆறு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரிந்த பழங்கால மனித இனத்தின் டிஎன்ஏ கலந்துள்ளது. இது பத்தொன்பது சதவீதம் வரை இருக்கலாம்.
ஆர்கேயிக் டிஎன்ஏயா? அது என்ன?
அது நியாண்டத்தால் அல்லது டெனிசோவன் போன்ற பழங்கால மனிதர்களின் டிஎன்ஏ. பிக்மிகளில் இது அவர்களை காட்டு சூழலுக்கு ஏற்றதாக்கி இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாம்பியா பாட்வா மக்களில் பழங்கால வேட்டைக்காரர் மூதாதையர் கண்டுபிடிக்கப்பட்டது.
பிக்மிகளின் டிஎன்ஏயில் வேறு இனங்களின் கலப்புண்டா?
உண்டு. அவர்கள் பாண்டு இனங்களுடன் கலந்துள்ளனர். ஆனால் ஒரு திசையில் அதிகம். பிக்மி பெண்கள் பாண்டு ஆண்களை திருமணம் செய்வது. இது நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. அவர்களின் டிஎன்ஏ வேறுபாடு அதிகம், ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் உள் வேறுபாடு.
ஏன் அப்படி?
சிறிய குழுக்களில் வாழ்வதால் ஜெனட்டிக் ட்ரிஃப்ட் ஏற்படுகிறது. சில குழுக்கள் போல் பாகா கலப்பு குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Pan Africa meta population model இதை உறுதிப்படுத்துகிறது.
சுவாரஸ்யம். அவர்களின் குறுகிய உயரம்?
குறுகிய உயரம் காட்டு சூழலுக்கு ஏற்ற தழுவல். ஜிஎச்ஆர் மற்றும் ஐஜிஎஃப் ஒன் ஜீன்கள் இதில் சம்பந்தப்பட்டவை. இவை வளர்ச்சி ஹார்மோனை கட்டுப்படுத்துகின்றன.
அது எப்படி உருவானது?
பல ஜீன்களின் தேர்வு, தைராய்டு ஹார்மோன், நோய் எதிர்ப்பு, தசை வளர்ச்சி ஜீன்கள் இதற்கு காரணம். காட்டின் உணவு குறைவு, நோய்கள் இதற்கு காரணம். ரெண்டாயிரத்தி பனிரெண்டு ஆய்வில் பிக்மிகள் மற்றும் பாண்டுகளின் ஜெனோம்கள் ஒப்பிடப்பட்டன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய கண்டுபிடிப்புகள் உண்டா?
ஆம், நேச்சர் ஆய்வில் பிக்மிகளின் டிஎன்ஏவில் ஆர்கேயிக் இன்ட்ரோகேஷன் உறுதியானது. இது அவர்களின் தழுவலை விளக்குகிறது.
முக்கிய ஆய்வுகள் என்ன?
ரெண்டாயிரத்தி ஒன்பது பாடின் ஆய்வு, மேற்கு பிக்மிகள் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரிந்தனர். ரெண்டாயிரத்தி பதினாறு ஹீசி ஆய்வு, முழு ஜீனோம் சீக்வென்சிங். ரெண்டாயிரத்தி இருபது லிப்சன் பழங்கால டிஎன்ஏ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெர்டு உள்வேறுபாடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதியது?
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் நேச்சர் சென்ட்ரல் பிக்மிகளில் ஆர்கேயிக் இன்ட்ரோகேஷன். மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பயோ ஆர்கைவ் பான் ஆப்பிரிக்கா மாடல். இவை மனித பரிணாமத்தை மாற்றி அமைக்கின்றன.
அருமை! இது ஏன் முக்கியம்?
இது மனித இனத்தின் பழங்கால வரலாற்றை புரிந்து கொள்ள உதவுகிறது. பிக்மிகள் நமது மூதாதையர்களின் உதாரணம். சுருக்கமாக, பிக்மிகளின் டிஎன்ஏ ஆராய்ச்சி நமது பழங்காலத்தை வெளிப்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்டுபிடிப்புகள் ஆர்கேயிக் டிஎன்ஏவை உறுதிப்படுத்தின.
உண்மையில் அதிசயம். நண்பர்களே, இந்த பாட்காஸ்ட் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
ஆம், பெல் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பாட்காஸ்டில் சந்திப்போம்.